நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி அறுபது இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் எழுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி முப்பத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூறு எண்பது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தாறு டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு. இதில் ஆறாம் நம்பர் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி தொண்ணூறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ரெண்டு இரநூத்தி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினாறு. ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி பதிமூணு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ரெண்டு இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது எழுநூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. ஏழாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறேன். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது ஒன்பது மூணு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தொம்பது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தொம்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொம்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாலு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்தது தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஏழு முந்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு ஜீரோ ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ஆறு ஜீரோ ஆறு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தேழு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தேழு பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ஏழு பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தாறு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு நானூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது நாலு ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி நாலு நூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பத்தாம் தேதி bhagyathara bt இருபத்தி எட்டாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்க பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பதினேழு நாள் ஆச்சுன்னு ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. இது மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து மூ எண்பத்தி மூணு நாள் ஆச்சு. ஒன்று ஏழு நாள் ஆச்சுன்னா தொண்ணூறு நாள் ஆயிரும். அதாவது மூணு மாதம் ஆயிரும் நண்பா.
மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் ஆறு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து பதினொன்று ஆச்சு, ரெண்டு ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அதாவது நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, பன்னெண்டு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரம். நாலாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து அறுபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் மாதிரி. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பது நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பது நம்பர் பி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. ஒன்பது பார்த்தீங்கன்னா சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து நாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் ஏழாம் நம்பர், பி போலில் நாலாம் நம்பர், சி போலில் பார்த்தீங்கன்னா ஜீரோ. அதாவது ஏழு நாலு ஜீரோ இன்றைக்கான சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஏழ்நூற்றி நாற்பது ஜீரோ அதே மாதிரி சி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. தொடர்ந்து ரெண்டு நாளாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொடர்ந்து நாலு நாளாக சி போர்டில் ஜீரோ கொடுத்துட்டு வந்துருந்தாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசல் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பது. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜீரோ அறுபத்தி ஏழு. இதில் ஜீரோ ஏழு பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் கொடுத்தாங்க. இதில் ஏழு நா ஏழு ஜீரோன்னு அப்படியே மாற்றி கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதுன்னு நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி நாலாம் நம்பர் பி போல் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. இருபத்தஞ்சு நாள் கழிச்சு நாலாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? சி போர்டில் ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கணும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. நன்றி நண்பா.